ஹலோ ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், எங்களோட வயலுக்கு வந்தோம். நானும் எங்களோட பெரியமாடமானும் வந்தோம். இந்த பாருங்க, அவர் என்ன செய்கிறாருண்டு இந்த வந்து கொண்டிருக்கார் பாருங்க. தாசன் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
அவ என்ன தாசன், மழையெல்லாம் காணுமா?
மழை காணாத மழை பெய்யும்.
மழை காணாத மழை பெய்யும் என்ன, பெய்யணும் என்ன?
இங்கே தான் வெள்ளம் தண்ணி தான்.
ஓ பாருங்க, வயலுக்குள்ளெல்லாம் வந்து மெல்லிசாக தான் தண்ணி கிடக்குது. இஞ்சாலெல்லாம் முழுகிட்டாங்க. இது வந்து எங்களோட இடம் வந்து இலங்கையில் வந்து மன்னார் மாவட்டத்தில் அடம்பந்தாழ்வு சொல்கிற இடம். இஞ்சாலெல்லாம் முழுகிட்டாங்க. இதுதான் எங்களோட வயல், வயல்காணி. இதில் ஒரு 6 ஏக்கர் இருக்குது வயல் பாருங்கள். இவர் எங்களோட பெரிய மாடமான். இவர் வந்து என்னோட வந்தவர். இப்போ வந்து அக்கடையில் அம்பட்டி தண்ணியை பாய்ச்சுவோம் உண்டு உழப்போகிறோம். வெண்டைக்கு வந்து டிராக்டருக்கு சொல்லியிருக்குது. டிராக்டர் வந்து வெண்டைக்கு உழுவாங்க. உழுதாங்கன்னு சொன்னால் இன்னும் இந்த மழை சீசன் எல்லாம் முடிய விட்டு கொஞ்சம் வெயில் அடிக்க விட்டு நாங்கள் வந்து நெல்லை விதைப்போம். நீங்கள் ஆரம்பத்தில் இருந்து உங்களுக்கு இந்த காணொலியை நாங்கள் போட்டுக்கொண்டிருப்போம். Vasanthan'Views subscribe பண்ணி மேலுள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் அமுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வசந்தன் வியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காண்டி மினக்கட்டு இவ்வளோ தூரம் வந்து இந்த வீடியோவை எடுக்கிறோம். சேற்றில் கை வச்சா தான் சோத்தில் கை வைக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் வேறு வேலையும் பார்த்து கொண்டு இந்த விவசாயத்தையும் நாங்கள் செய்து வருகின்றோம். இது வந்து காலபோகம். இப்போ வந்து பருவகால மழைகள் எல்லாம் வந்து ஆரம்பித்து பெய்து கொண்டிருக்குது. நாங்கள் விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது நான் வசந்தன். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம்.